இந்த ரைஸ் உண்மையாகவே டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் இப்போது Instant புளி சோறு தான் செய்ய போகிறோம். அதாவது நம்ம எப்போவுமே புளி கரைசலை வந்து கரைச்சி அதுக்கப்புறமா அதை தாளித்து ரைஸை ஆக்கி அதுக்கப்புறமா அதை ஆற வச்சு கிளறுவோம் இல்லையா, அதே மாதிரி இது Instant புளி சோறுன்னு சொல்லுவோம். இது வந்து எங்கள் ஊரில் அடிக்கடி இந்த ரைஸ் செய்வோம். ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்துட்டு எண்ணெய் கடலை எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டேன், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அது காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது போட்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலையும் ஒரு கட்டி பூண்டு அதையும் நல்லா நசுக்கி அதில் போட்டு சேர்த்துக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 தக்காளி நான் அதில் சேர்த்துருக்குறேன். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள், உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு தனி மிளகாய் தூளாக சேர்த்துக்கோங்க. வேறு எந்த குழம்பு தூளும் சேர்க்க வேணாம். நான் வந்து கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் நான் புழுங்கரிசி தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி புளி சோறு, லெமன் ரைஸ் இந்த மாதிரி ரைஸ்லாம் பண்ணும் போது வந்து நீங்கள் புழுங்கரிசியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் புழுங்கரிசி தான் நான் எடுத்துருக்கிறேன். நான் 2 கப்பு எடுத்துருக்கிறேன். அப்போ 4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். 2 கப்பு வந்து நான் புளி தண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 கப்பு வந்து தண்ணி, வெறும் தண்ணி சேர்த்துருக்குறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதி வந்ததுமே ரைஸ் சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷம் தம்முக்கு விடுங்க. கல் ஏதாவது வேஸ்ட்டு கல் தவா இருந்துச்சுன்னா அதை வச்சு நல்லா தம்முக்கு விடுங்க. சூப்பராக நல்லா புழுங்கி சூப்பராக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் இது வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறது. நீங்கள் எப்போவுமே வந்து அந்த மாதிரி ஸ்டைல்லே சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு தடவை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்கள். உண்மையுமே உங்களுக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.